கிழவனல்ல அவன் கிழக்கு திசை, இருள் கிழித்தெழும் கதிரவன் உலகின் மிசை. பழமாகியும் அவன் பாடுபட்டான், பஞ்சாங்க மாட்டுக்கு சூடு போட்டான், பழித்தவர் தலைகளை பணிய வைத்தான், பகுத்தறிவாளரின் அரசமைத்தான், மண் மீது அறிவுக்கு முடிசூட்டினான், மானமும் அறிவும் பெற உணர்வூட்டினான், கண்மூடி கொள்கைக்கு கனல் முட்டினான், கண்மூடும் வரை இங்கே கடனாற்றினான் என்று தந்தை periyar குறித்து நந்தன் இதழிலே வந்த பாவலர் பல்லவன் எழுதியதை சொல்லி, குடிஅரசு ஏற்படுத்திய அதிர்வலைகள் என்கின்ற நம்முடைய நிமிர்வோம் வாசகர் வட்ட சந்திப்பிலும் இன்றைக்கு நாம் குடியரசை பற்றி விவாதிக்கப் போகிறோம். இதழியல் என்பது மேலை நாடுகளில் 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கிவிட்டது. முதல் இதழ் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து வெளிவருகிறது. 17ஆம் நூற்றாண்டில் பெங்கால் கெசட்டர் என்ற இதழும் இந்தியன் கெசட்டர் என்ற இதழும் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 1831ஆம் ஆண்டு சென்னை கிறிஸ்துவ பரப்புரை கழகம் என்ற அமைப்பு தமிழ் மேகசின் என்ற இதழை வெளியிட்டது. அதான் முதல் இதழ். 1852இல் பெர்சிவல் பாதிரியார் தொடங்கிய தின வர்த்தமானி என்ற வார இதழ் வெளிவந்தது. ரெண்டு இதழ் தான் ஃபர்ஸ்ட் வெளிவந்தது. அதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டுல வெளிவருகிறது. 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்திலும் அந்த காலத்துல மலமளவென இதழ்கள் தொடங்கப்பட்டிருந்தது. விரல் விட்டு எண்ணக்கூடிய இதழ்களின் பெயர்களை தவிர மற்ற அத்தனை பெயர்களும் இதழ்களின் பெயர்களும் tamil பெயர்கள் அல்ல. 1882இல் வார இதழாக தொடங்கப்பட்ட சுதேசமித்திரன் 7 ஆண்டுகளுக்கு பிறகு நாளிதழாக வெளிவந்தது. அன்றைக்கு வந்த இதழ்களின் பெயர்கள் லோபகாரி, தேசபகாரி, ஜன அனுகூலன், சுதேச அபிமானி, சுதேசமித்திரன், மகாராணி, கலதரங்கனி போன்ற இதழ்கள் எளிதிலே உச்சரிக்கக்கூடிய அளவிற்கு அதனுடைய பெயர்கள் இருந்தன. பத்திரிகைகள் தமிழில் வெளிவந்தன, அதன் பெயர்கள் தமிழில் இல்லை. இதில் விதிவிலக்காக 1885இல் ஆதி திராவிடர் பிரச்சனைகளை முன்னெடுத்து தொடர் ஜான் ரத்தினம் அவர்கள் நடத்திய, ரெவரண்ட் ஜான் ரத்தினம் அவர்கள் நடத்திய திராவிட பாண்டியன் இதழும், 1893இல் ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் நடத்திய பறையன் என்ற இதழும், நீதி கட்சி நடத்திய justice இதழும், dravidam இதழும் போன்ற இதழ்கள் மட்டுமே சமூக பிரச்சனை குறித்து பேசியது. மற்ற பத்திரிகைகள் என்ன மாதிரியான செய்திகள் வந்தது? இப்ப பத்திரிகைகள் வந்துருச்சு, அன்னைக்கு வந்த பத்திரிகைகள் என்ன செய்தி வந்திருக்குன்னு நம்ம சொல்லணும் இல்லையா? மற்ற பத்திரிகை என்ன மாதிரி செய்தி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் நடத்திய பத்திரிகைகளில் கிறிஸ்தவர்கள் நடத்திய ஊழியங்கள் தொடர்பான செய்திகள் வந்தது. சைவ சமயத்தில் நடத்திய பத்திரிகைகளில் சைவம் சம்பந்த செய்திகள் வந்தன. பெண்களுக்கு பதிவிரதத்தன்மை கற்பிக்கவும் அவர்கள் கடைபிடித்து ஒழுக வேண்டிய விரத நாட்கள் பற்றியும் அப்ப விரிவாக எழுதினாங்க. அவங்க எப்படிலாம் விரதம் இருக்கணும், பதிவிரதத்தன்மை எப்படி பாதுகாக்கணும், இப்படிப்பட்ட செய்திகள் விரவி கிடந்தது. சில அன்றாட இல்லற நிகழ்வுக்கான நடைமுறை குறிப்புகள் வழங்கின, எப்படிலாம் நடந்துக்கணும், குழந்தைகள் எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு சில இதழ்கள் வந்தது.
சில ஏடுகள் நீதி போதனை செய்தன. சிரித்து மகிழ்வதற்கென்று சில ஏடுகள் நகைச்சுவை துணுக்குகளை வெளியிட்டன. அறிவியல் வளர்ச்சி பற்றி சில ஏடுகள் செய்திகள் வெளியிட்டன. அதற்கு நேர் எதிராக சில இதழ்களும் செய்திகள் வெளியிட்டன. விநாயகருக்கு அருகம்புல்லில் அர்ச்சனை செய்யலாமா, எருக்கு மாலை சூட்டலாமா என்கின்ற விவாதத்தோடும் சில இதழ்கள் நடந்து கொண்டிருந்தது. இதழ்கள் எல்லாம் இந்த தன்மையில் தான் இருந்தன. இந்த கால பின்னணியில் இருந்துதான் periyar வருகிறார். மகாத்மா காந்தியின் சொல்லில் நம்பிக்கை வைத்து, அப்ப காங்கிரஸ் கட்சியில் இருக்கார், மகாத்மா காந்தியின் சொல்லில் நம்பிக்கை வைத்து அப்போது நடந்து வந்த ஒத்துழையாமை இயக்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி தான் நாம் வகித்து வந்த அத்தனை பதவிகளையும் காங்கிரஸில் துறந்துவிட்டு காங்கிரஸில் வந்து சேர்ந்தார். அவர் காங்கிரஸில் இருந்தார், ஆனால் காங்கிரஸ்காரராக இருக்கவில்லை. நாடு விடுதலை அக்கறை இருந்ததை ஒழிய, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்களுக்கு நாட்டு விடுதலை அக்கறை இருந்ததை ஒழிய சமூக விடுதலை குறித்தும் சமூகம் இந்த சூழலில் இருந்தது குறித்தும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை அல்லது அறிந்திருக்க அவர்கள் ஆசைப்படவில்லை. மாறாக அவைகளை அவர்கள் ஆதரித்து வந்திருக்கிறார்கள். அதாவது சாதி ஏற்றத்தாழ்வை ஆதரித்து அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, உளவுபூர்வமாக இருக்கிறது என்று அவர் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட காங்கிரஸ் தலைவர்களுக்கு மத்தியில், அதாவது தேசியம் சுதேசியம் கைராட்ட காந்தி இப்படி பேசிட்டு இருந்த தலைவர்களுக்கு மத்தியில சமூக நீதி, மனு தர்மம், சமதர்மம், சுயமரியாதை, மாநில உரிமை போன்ற பதங்களை பேசிக் கொண்டிருந்தார் periyar. இதற்கு முன் இப்படிப்பட்ட பதங்களை அந்த காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டதே கிடையாது. இப்படிப்பட்ட கருத்தாங்களை மையப்படுத்தி periyar பேசும்போது அவர்களுக்கு நாராசமாக கூட இருந்திருக்கும். சமூக நீதியெல்லாம் பேசும்போது, சாதி ஒழிப்பு பேசும்போது அவருக்கு நாராசகமாக கூட இருந்திருக்கும். அவர்களுக்கு இந்த சூழலில் தான் periyar பத்திரிகை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. கள்ளுக்கடை மறியல், அப்ப கள்ளுக்கடை மறியல் நடந்துட்டு இருந்தது. கள்ளுக்கடை மறியலில் கோவை சிறையில் தனது நண்பர் வாமு தங்கபெருமாள் பிள்ளையோடு கோவை சிறையிலே இருக்க நேர்கிறது. கோவை சிறையிலே இருக்கும்போதுதான் அவருக்கு பத்திரிகை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தை தன்னுடைய நண்பரிடம் சொல்கின்றார். முதலில் திருவிக்காவிடம், அடுத்து திருவிக்காவிடம் சொல்றார். திருவிக்கா கிட்ட போய் சொல்லும் போது திருவிக்கா சொல்றாரு, நீ தான் சரியான ஆளு, நீ கண்டிப்பா நடத்தலாம், உம்மால் தான் அது முடியும். ஏன்னா திருவிக்காவுக்கு தெரியும் periyar யார் என்று, திருவிக்காவுக்கு தெரியும் காங்கிரஸ் கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்று, அதனால் நீ நடத்துன்னு சொன்னாரு. ஏன்னா திருவிக்கா வந்து 1917 தேசபக்தன் ஒரு இதழ் நடத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து வரதராஜுலு நாயுடு அவர்கிட்ட போயிட்டு நான் பத்திரிகை நடத்த போறேன் அப்படின்னு periyar சொல்லும்போது வரதராஜுலு நாயுடு கூட அவரை வாழ்த்து சொன்னார், நீங்க நடத்தலாம், உங்களுக்கு அந்த திறமை இருக்கு அப்படின்னு சொன்னார். ஏன்னா பிரபஞ்ச மித்திரன் ஒரு பத்திரிகையை வரதராஜு நடத்திட்டு இருந்தார். பின்னாடி அவர் tamilnadu ன்னு பத்திரிகை நடத்தினார். ராஜாஜி மட்டும்தான் இதை வேண்டாம் இப்போதைக்கு, ஏன்னா காந்தி சிறையில் இருக்காரு, இப்போ இது தேவையில்லாத வேலைன்னு சொல்றாரு. 1924 ஏப்ரல் மாதத்தில் india சந்தித்த ஆகப்பெரும் சமூக நீதி போராட்டமான வைக்கம் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைவாசம் ஏற்றார் periyar. சிறையில் இருக்கும்போது கூட அவருக்கு இந்த பத்திரிகை நடத்துகின்ற எண்ண ஓட்டம் அவர் அப்படியே உள்ள கிணந்து கொண்டே இருந்தது.
சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே தனது எண்ண ஓட்டத்துக்கு செயல் வடிவம் கொடுத்தார். ஆம், இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் அரசியல் இதழில், இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் அரசியல் இதழில் வரலாற்றில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய மூட நம்பிக்கை ஒழிப்பு, சாதி மறுப்பு, மத மறுப்பு, இன இழிவு நீக்கம், பெண் விடுதலை, சமூக சீர்திருத்தம், சுயமரியாதை, பகுத்தறிவு, பின்னாளில் இறை மறுப்பு. ஏன்னா குடியரசு தொடங்கும் போது பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது. பின்னாளில் இறை மறுப்பு, ஆதிக்க எதிர்ப்பு போன்ற சமத்துவ சமூக விடுதலைக்கான கொள்கைகளை அடிநாதமாக கொண்டு வரலாற்று சிறப்பு மிக்க கொள்கை ஏடான குடியரசு இதழை 2/5/1925 periyar நடத்தினார், தொடங்கினார். இதழின் நோக்கம் குறித்து periyar இப்படி எழுதுகிறார். நாட்டு மக்கள் உடல் வளர்ச்சிக்காகவும் அறிவு வளர்ச்சிக்காகவும் உழைத்து வருவோம். ஒவ்வொரு வகுப்பாரும் முன்னேற வேண்டும். அதை விடுத்து தேசம் தேசம் என்று கூக்குரலிடுவது எமது பத்திரிகை நோக்கம் அன்று. ஏன்னா அன்னைக்கு இருந்தவங்க எல்லாம் இந்திய விடுதலை, தேச விடுதலை, காந்தி, இப்படி சுயராஜ்ன்றாங்க. அவர் சொல்றாரு ஒரு இடத்துல, நீங்க எல்லாம் எதுக்கு விடுதலைக்காக போராடுறீங்க? இங்க விடுதலை போராடினா உங்களுடைய இழிவு நீங்க போகுதா? ஏற்கனவே இவங்க உங்களை திருப்பி திருப்பி சாதிய மேலாதிக்கத்தை பண்றதுக்கு தான் வந்து சுயராஜ்யம் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த சுயராஜ்யம் அடைஞ்சா நம்ம சாதிய இழிவு நீங்குமான்னு periyar ஒரு இடத்துல கேட்கிறாரு. மக்களுள் தன்மதிப்பும் சமத்துவமும் சகோதரத்துவமும் ஓங்கி வளர வேண்டும், மக்கள் அனைவரும் அன்பின் மயமாதல் வேண்டும் என்று இதழின் நோக்கம் குறித்து தெளிவுபடுத்தினார். ஞாயிறு தோறும் அப்போ குடியரசு வந்துச்சு. ஞாயிறு தோறும் ஆண்டு சந்தா 3 ரூபாய், ஒரு மாத சந்தா வந்து 1 ரூபாய் 12 அணா, வெளிநாட்டு சந்தா 4 ரூபாய். அன்னைக்கு வந்து நிறைய சங்கங்கள் தோன்றிருந்துச்சு, திராவிட சங்கங்கள் தோன்றிருந்துச்சு. அந்த சங்கங்களுக்கெல்லாம் வந்து பாதி காசு தான், 1.5 ரூபாய் தான் அன்னைக்கு. ஏன்னா அவங்க இப்பதான் வெளியில வராங்க, அதுக்காக அவங்களுக்கு வந்து 12 1 ரூபா 50 காசுல அந்த இதை அவர் கொடுக்க சொன்னார். குடியரசு இதழில் periyar அவர்களோடு ஆசிரியர் பொறுப்பை வாமு தங்கபெருமாள் பிள்ளை, அவருடைய நண்பர், அவர் காங்கிரஸ்ல இருக்கிற வழக்கறிஞர், அவருடைய நண்பர் அதை ஏற்றுக்கிட்டார். அவரும் கூடவே இருந்தார். அவர் பெயர் வந்து இருக்கும்போது அவருக்கு ஒரு உடல்நிலை சீர்கெட்டு போகுது. 26/7/1925 ஆண்டு நாளிட்ட இதழிலிருந்து அவர் பெயர் நீக்கப்பட்டது. ஏன்னா ஒரு ஆரம்பித்த 2 ஆண்டுகள் அவருக்கு ஒரு உடல் சுகவீனப்பட்டு அவர் வெளியேறுகிறாரு. அது வரைக்கும் ஈவே ராமசாமி நாயக்கர்னு குடியரசு பத்திரிகைகள் எழுதி வந்தபோது 1927க்கு அப்புறமா, அதாவது 25/12/1927 நாளிட்ட இதழிலிருந்து ஆசிரியர் பெயரில் இருந்த சாதி பெயர் நீக்கப்பட்டு ஈவே ராமசாமி அப்படின்னு குறிச்சாங்க. அன்றைக்கு வந்து கொண்டிருந்த தேசிய பத்திரிகைகளான சுதேசமித்திரன் குறித்து periyar குடியரசு எழுதுறார். அன்னைக்கு வந்த பெரிய பத்திரிகைகள்ல சுதேசமித்திரன் தான் பெரிய பத்திரிகை. தென்னிந்தியாவுக்கும் தென்னிந்தியர்களுக்கும் நம்பிக்கையும் யோகியம் உள்ள ஒரு பத்திரிகை வேண்டுமா வேண்டாமா? சுதேசமித்திரனின் போட்டியையும் கெடுதலையும் சமாளிப்பது லேசான காரியம் அல்ல என்று periyar சொல்றாரு. தேசிய பத்திரிகையின் முத்திரை குத்தப்பட்ட அந்த பத்திரிகையை பத்தி periyar சொல்றாரு, இதனுடைய கெடுதி ரொம்ப அபரிதமானது அப்படின்னு சொல்றாரு. சொல்றவர் யாருன்னாக்கா அவரும் ஒரு தேசிய தலைவராக இருந்து periyar சொல்கிறார்.
செக்கு ஆட்டுவர், அதாவது அன்னைக்கு வந்து சுதேசமித்திரன் இந்த லட்சணத்துல இருந்ததுன்னா அன்னைக்கு காங்கிரஸ் தலைவராக இருந்த தலைவர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. செக்கு ஆட்டுவோரும் வணிகரும் சலவை தொழிலாளிகளும் மற்ற தொழிலாளர்களும் தங்கள் குலத்தொழிலை விட்டுவிட்டு சட்டசபைக்கு வருவதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியதை தவிர சட்டத்தை இயற்ற வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் அதற்கு ஆசைப்படவும் கூடாது. நீ வந்து துணி துவைக்கிற துணி துவை, நீ வந்து கழுது மேய்க்கிற கழுது மேய், ஆடு மேய்க்கிற ஆடு மேய், அதை விட்டுட்டு வந்து சட்டசபைக்கு வந்து சட்டம் இயற்ற வேலையை நீ ஏன் செய்யற? அது என்னால் புரிஞ்சுக்க முடியல. எதுக்கு நீங்க வரணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடங்கள், சட்டத்தை இயற்றும் இடத்தில் நீங்கள் இருக்காதீர்கள் அப்படின்னு சொன்னது யாரு? இந்த பெரிய வார்த்தைகளை உதிர்த்தவர் யாருன்னா அன்னைக்கு அவர் தேசிய தலைவராக கொண்டாடப்பட்டு தேசிய தலைவர் என்று அன்பொழுகு அழைக்கப்பட்ட திலகர் பெருமான் தான் இந்த வார்த்தை. அவர் தான் அந்த எலியை கூட கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான விநாயகர் சதுர்த்திலாம் அவர் தான் முன்னெடுத்தார். அப்படி ஒரு RSS பேச வேண்டியதை RSS பேசுவதற்கு முன்பாக பேசிக் கொண்டிருந்தவர் தான் திலகர். இப்படி அவர் இருந்தவர். இதுக்கப்புறமா இன்னொருத்தர் சொல்றாரு, கிராமவாசிகள், அதாவது கிராமவாசிகள் செருப்பு தைத்தல், ஆடு மாடுகளை மேய்த்தல் முதலிய தொழில்களை செய்ய வேண்டும். அவர்கள் பம்பாய் வணிகர்களைப் போல பணக்காரர்களாக இருக்க நினைக்க கூடாது என்று கூசாமல் சொன்னது யாருன்னா இந்த நாட்டினுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி. அவருடைய எண்ண ஓட்டமே இப்படிதான் இருந்திருக்கு. இவங்க கிட்ட சுயராஜ்யம் கொடுத்தா என்ன லட்சத்துல இருந்திருக்கும்னு இதெல்லாம் periyar கடுமையா எதிர்த்தார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, ஒரு பிராமண பையன் பிறசாதி பையனோடு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுமாறு வற்புறுத்தப்பட்டால், நம்மள மாதிரி ஆளும் கூட ஒரு பிராமண பையன் சாப்பிடணும்னு அவனை வற்புறுத்தப்பட்டால் அவர் ஒரு மாசம் உண்ணாவிரதம் இருப்பாராம். இரு செத்து போ, யாருக்கு என்ன வந்தது? நம்மள மாதிரி ஆளுங்க கூட சாப்பிட்டா அவர் ஒரு மாசம் உண்ணாவிரதம் இருப்பாராம். காந்தி சொன்னால் கூட அவர் கேட்டுக்க மாட்டாராம். அப்படி சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் தலைவர்கள்ல ஆச்சாரின்னு ஒருத்தர் சொல்றாரு. பண்டிதர் மதன் மோகன் மாளவியான ஒரு தலைவர், நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ச்சியா வானொலி கேட்கறவங்களுக்கு இந்த பேரு ஞாபகமா இருக்கும். தினமும் இரவு 9:45 மணிக்கு ஒரு செய்தி போடுவாங்க, அதுல இந்த பேரெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ சொல்றாரு, தோழர்கள் கூட உட்காந்துட்டு இருக்காரு, காங்கிரஸ் தோழர்களுக்கு உட்காந்துட்டு இருக்கும்போது சொல்றாரு, எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் தண்ணி குடிக்கும்போது இவர் தனியா போய் தண்ணி குடிப்பார், அதை முகத்தை மூடிட்டு யாரும் பார்க்காத மாதிரி தண்ணி குடிப்பார். தண்ணி குடிக்கிறதுக்கே இந்த லட்சணத்துல இருந்தா இருந்தது. அவர்லாம் வந்து எல்லா இந்தியர்கள் இந்திய தேசிய சுயராஜ்யம் அடைய போறவங்களாம் இப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. மேலும் காங்கிரஸ் மாநாடுகளில் பார்ப்பனர்களுக்கு தனி போஜனமும் பார்ப்பனர் அல்லாத நம்மை போன்றவர்களுக்கு தனி பந்தியும் போடப்பட்டது. தேவதாசி முறை ஒழிக்க கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றியதற்காக வர்ணாசிரம மாநாடு ஒன்று அப்போ அவங்க துணிச்சல் நடத்தினாங்க.
பிற சாதியரோடு சேர்ந்து அமர்ந்து உணவும் அருந்தமைக்காக ஆதி திராவிட தோழர்கள் மரத்திலே கட்டி வைக்கப்பட்டு நைய புடைக்கப்பட்டனர். அவங்க ஒண்ணுமே இல்லை, சாப்பிட்டாக்க அடிச்சு நவுத்துனாங்க அந்த காலத்துல. அன்றைக்கு தலைவர்களே இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலத்தில் தான் குடியரசு வருகிறது. இந்த சூழல் நினைச்சு பாருங்க. நான் சொன்னதெல்லாம் நீங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணி பாருங்க. இந்த பத்திரிகை எப்படிப்பட்ட சூழல்ல வந்திருக்கும். இந்த சூழலில் குடியரசு வருகிறது. இந்த சூழலை முறியடிப்பதற்கு periyar ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய படையை இறக்கி எழுத வைக்கிறார். கைவல்ய சாமி, சந்திரசேகர பாவலர், ஈழத்து சிவானந்த அடிகள், சாமி சிதம்பரனார், பண்டித முத்துசாமி, KM Balasubramaniam, மா சிங்காரவேலர், சீனி வெங்கடசாமி முதலிய புலவர்களையும் ஆய்வுத்திறன் படைத்த கோவை ஐயாமுத்து. கோவை ஐயாமுத்து வந்து வைக்கம் போராட்டத்துல பெரியாரோட சிறையில் இருந்தாரு. அப்போ வைக்கத்துல போராட்டம் நடக்கும்போது பறையருக்கும் தீயருக்கும் புலையருக்கும் viduthalai, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் viduthalai அப்படின்னு பாரதியார் பாடி தான் அன்னைக்கு அந்த போராட்டத்தை நடந்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா குடியரசு தொடங்கும் போதே பாரதியாருடைய கவிதைகள்லாம் இடம் பெற்றிருந்தது. ஏன்னா அவர் ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தாரு, அதை தவிர்க்க முடியல. அதனால அது இருந்துச்சு. அதனால அது யார் சொல்றதுனாக்கா கோவை ஐயாமுத்தனுடைய சுயசரிதையில பாரதியார் குறித்து எழுதுறாரு. அதனால நமக்கு அந்த தகவல் நமக்கு தெரியுது. ஏன்னா நமக்கு வைக்கம் போராட்டம் தெரியும், வைக்கம் போராட்டத்தில் என்ன மாதிரியான முழக்கங்கள் வைக்கப்படும் கூட தெரியும், என்ன பாடல் பாடப்படும் தெரியாது இல்லையா? அது கோவை ஐயாமுத்து தான் அதை பதிவு பண்றாரு, தன்னுடைய சுயசரிதையில அதை பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதைகளையும் ச. குருசாமி, ஜீவானந்தம் போன்றவருடைய கவிதைகளையும் எடுத்து பெரிய குடியரசு பத்திரிகை எடுத்து இயங்கி வெளியே போடுற பத்திரிகை அச்சடிக்கிறாங்க. அறிஞர்கள் தரமுயர்த்த முற்போக்கு கட்டுரைகளை தாங்கி குடியரசு வந்தது. அத்தோடு பாரதிதாசன், MR Mithral, Jeevanandam ஆகிய உணர்ச்சி பாக்களையும் பெற்று வெளியிட்டார். அறைகூலாக அமைந்தது அவர்களின் படைப்புகள். ஆரிய ஆதிக்கம் கோலோச்சி அந்த காலத்தை அலற வைத்தன அவருடைய எழுத்துக்கள். அவருடைய எழுத்துக்கள்லாம் இந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை அலற வைத்தது. அந்த எழுத்துக்கள் தேசியங்களை திணறடித்தன. விளைவு, அன்றைக்கு முன்னணி பத்திரிகையாக திகழ்ந்த சுதேசமித்திரன் 2000 சந்தாதாரர்கள் இழந்தது. இந்த மாதிரி ஒரு வீச்சு குடியரசு வந்துச்சுல்ல, இந்த வீச்சு என்னாச்சுன்னா அன்னைக்கு கோலோச்சிட்டு இருந்த சுதேசமித்திரன் வந்து 2000 சந்தாதாரர்களை இழந்ததுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு திராவிடன் இதழ், அது நீதி கட்சியினுடைய திராவிடன் இதழ் 7/5/1927 எழுதினாங்க. இன்னைக்கு இந்து tamil திசை வெளியிட்டிருக்கக்கூடிய பெரியாருடைய தமிழ் தலைவர் பெரியார்ன்ற புத்தகத்துல மா சுசித்ரான்றவங்க இந்த குறிப்பை கொடுத்திருக்கிறாங்க. குடியரசின் விற்பனை வாரந்தோறும் 16,000 பிரதிகள் அதிகரித்தது என்று குறிப்புகள் சொல்கின்றன. தேவதாசி முறை ஒழிக்க குடியரசு பெரும் பங்காற்றி உள்ளது. கடவுளுக்கு தொண்டு செய்ய பிறந்தவர்கள் இவர்கள் தேவதாசிகள் என்றும் பக்தியின் பெறால் ஒரு கொடுமை நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெண்ணை வந்து பொட்டு கட்டி விடுறது, அது வந்து ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து அது அந்த வழக்கம் இருந்தது. இப்படி காலம் காலமா அதை வந்து போற்றி பாதுகாக்கப்பட்டதை வந்து 1848 அதற்கான எதிர் போராட்டங்கள் தொடங்கப்பட்டது. 1925 செப்டம்பர் 30 அன்னைக்கு ஆந்திராவில் காக்கிநாடாவில் ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடக்குது. எங்கள் பெண்களை இனி நாங்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த மாட்டோம் அப்படின்னு பெண்கள்லாம் வந்து சொல்றாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் இந்த தொழிலுக்கு வர மாட்டோம். இந்த செய்தியை அன்னைக்கு முன்னணி ஊடகங்களாக இருந்த எந்த பத்திரிகை நீங்கள் வெளியிடவே இல்லை. இதை வெளியிட்டது குடிஅரசு தான். ஆந்திராவில் நடந்த அந்த மாநாட்டை முதல் பக்கத்துல பிரசுரித்து குடிஅரசு அவர்கள் கண்ணியமான எழுத்தால் அந்த மாநாட்டையும் அதை அங்கீகரித்தார் குடிஅரசு பத்திரிகை. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கட்டுரைகள், குடிஅரசு எழுதிய கட்டுரைகளையும் தலையங்கத்தையும் தேவதாசி ஒழிப்புக்காக தொடர்ச்சியாக எழுதிட்டு வந்தாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பழமை, அவங்க வந்து 2/2/1929 தேவதாசி ஒழிப்பு சட்ட மசோதாவை வந்து நம்ம சட்டமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. அப்போது நீதி கட்சி ஆட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சுங்க. நீதி கட்சி ஆட்சி வந்து periyar வந்து கடுமையா தலையங்கத்துல விமர்சிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, சென்னை சட்டசபைக்கு அனுப்பப்பட்டிருக்கும் பொட்டுக்கட்டுதல் ஒழிக்கும் அந்த மசோதாவை வெகுகாலமாக மக்கள் பிரதிநிதிகள் என்பவர்களால் பொதுக்கூட்டங்களிலும் பொது மாநாடுகளிலும் கண்டித்து பேசப்பட்டதுடன் இது மாதிரி ஒரு சட்டம் செய்ய வேண்டும் என்று இந்திய சட்டசபை கூட்டங்களிலும் அடிக்கடி விவாதிக்கப்பட்டு வந்திருக்கிறது. எப்படியாவது அடுத்த சட்டசபை கூட்டத்திலாவது இந்த சட்டம் நிறைவேறாமல் போகுமானால் சர்க்காரின் யோகியத்திலும் justice கட்சியாரின் சுயமரியாதையிலும் தெருவில் போகிறவனுக்கு மதிப்பு நம்பிக்கையும் இருக்காது என்றே சொல்லுவோம். எப்படி ஏன் நீ உங்களை எதுக்காக நான் வந்து அங்க வந்து நீங்க போயிருக்கிறீங்க, உங்களுக்கு எதிர்க்க நேருக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க, ரெண்டு வாட்டி போன வாட்டி போயிடுச்சு, அடுத்த வாட்டி நீங்க இந்த சட்டத்தை நிறைவேற்றலைன்னா தெருவில் போற வரவங்க கூட உங்களோட யோகியத்தை காரி தூக்கிட்டு போவான்னு சொல்லிட்டு காட்டமாக தன்னுடைய தலையங்கத்தை periyar எழுதுறாரு. அப்பன் வெட்டி கிணறு உப்பு என்பதற்காக மெச்சிக்கொண்டவர் அல்ல periyar. ஒரு படி மேலே சென்று இடித்துரைத்தார். நகுதர் பொருட்டு நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டுன்னு வள்ளுவர் சொல்வார்ல, அந்த மாதிரி அவர் ஆதரிச்ச அவர் ஆதரிச்ச நீதி கட்சியாக இருந்தால் கூட அவர் அதை எதிர்த்தார். அதே மாதிரி எழுத்து சீர்திருத்தத்தை periyar குடியரசு இதெல்லாம் பயன்படுத்தினார். இன்னைக்கு அந்த எழுத்து சீர்திருத்தத்தை பயன்படுத்தாத யாருமே இருக்க மாட்டாங்க. கணினிக்கு அது ஏற்றதாக இருக்கிறது. 20/1/1935 நடைமுறைப்படுத்தினார் எழுத்து சீர்திருத்தத்தை. எல்லாரும் சொல்றாங்க, இவர் தொடக்க கல்வி தாண்டலையே, இவர் எந்த விதமான பள்ளிக்கூடமும் அதிகமா போகல, பெரிய பாண்டித்யம் கிடையாது, இலக்கண இலக்கியங்கள் அவருக்கு அவ்வளோ தெரியாது, அவர் எப்படி வந்து எழுத்து சீர்திருத்தத்தை கை வச்சாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் தான் சொல்றாரு, எனக்கு நான் பத்திரிகை நடத்துறது வந்து காலையில சாப்பிட்டுட்டு வயிற்று தடவிட்டு ஜீரணம் ஆகாத உட்காந்துக்கிறவனுக்கு இல்லை, நான் எழுதுறது சாதாரண மக்களுக்கு புரிஞ்சா போதும், அதுக்கு தான் நான் பத்திரிகை நடத்துறேன் அப்படின்னு periyar சொன்னார். எப்பயுமே வந்து விளக்கம் கொடுத்துருவாரு அவரு. ஏன்னா சொன்னா கூட அதை கூப்பிட்டு வச்சு விளக்கம் கொடுப்பாரு periyar.
tamil பாஷை எழுத்துக்கள் விஷயமாய் periyar சொல்றாரு, tamil பாஷை எழுத்துக்கள் விஷயமாய் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பது அநேகருக்கு வெகுகாலமாக முன்பிருந்து ஏற்பட்டிருந்த அபிப்பிராயமாக இருந்தாலும் எவனும் வரல, எவரும் தைரியமாய் முன் வராதனால் இவ்வளவு பெரிய காரியத்திற்கு பாஷ ஞானம், இலக்கண ஞானம், பொது கல்வி இல்லாத ஒரு சாதாரண மனிதன் முயற்சிக்கலாமா என்று ஒரு கேள்வி இருக்கலாம். அது உண்மையாகவும் இருக்கலாம். தகுந்த புலமையும் பாஷ ஞானமும் இலக்கண அறிவும் உள்ள எவரும் முயற்சிக்காவிட்டால் என்ன செய்வது? தவம் செய்வதா அல்லது ஜபம் செய்வதா என்று கேள்வி கேட்டு போறார். நீ எவனும் செய்யல, நீ திருந்த மாட்ட, இதெல்லாம் நான் தவம் செஞ்சு உட்காந்துட்டு இருந்தாலும் ஜபம் செய்யறதா இல்ல மேல இருந்து யாருனாலும் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதனால நான் வந்து அதை சீர்திருத்த வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்றாரு. periyar தான் நடத்தி வந்த பத்திரிகை மாற்றத்தில் அதை உடனே periyar வந்து அதை அவர் நடத்தின viduthalai ஈடு எல்லாத்தையுமே அதை கொண்டாந்துட்டாரு. ஆனா அண்ணா நடத்தின திராவிட நாட்டுல முரசொலியிலலாம் அதை டக்குன்னு அவங்க ஏத்துக்கல, அது ஏத்துக்கல. அது பதிவு பண்றாரு எஸ் சி ராஜதுரை வந்து பதிவு பண்றாரு அதை. ஆனா தினமணி பத்திரிகைக்கு ஆசிரியராக வந்த கல்வெட்டு அறிஞர் ஐராவத மகாதேவன் தினமணி பத்திரிகை ஆசிரியராக வந்த உடனே periyar எழுத்து சீர்திருத்தத்தை பெரிய பத்திரிகை, தினமணி வந்து பெரிய பத்திரிகை இல்லையா, நாடறிந்த பத்திரிகை, அதை கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு சின்ன தடை, ஒரு சின்ன ஒரு தடை இருந்ததுல அதெல்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் உடையுது அதெல்லாம். ஏன்னா தினமணியே வெளியிடுறாங்களே, கடைசியா வெளியிட்டது துக்ளக் தான். அவங்க கையை வைக்க மாட்டோம் சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசி துக்ளக் தான் அதை கடைசியா கையை வச்சாங்க, அதை வெளியிடுறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி தான் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில periyar அதை செய்த அந்த லா நை இப்படி இருக்கும், இப்படி போட்டிருப்பாங்க, அதை மாத்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து tamil மேல் பற்றெல்லாம் periyar செய்யல. அந்த அச்சு கோப்பாங்கல்ல ஒண்ணு ஒண்ணா எடுத்து, இப்போ நம்ம தச்சச்சு பண்றோம், அச்சு கோக்கும் போது பாக்ஸ் பாக்ஸா இருக்கும். இன்னைக்கு ஒரு 20 வருஷம் முன்னாடி அச்சு கோக்குறவங்க தெரியும், அது பாக்ஸ் பாக்ஸா இருக்கும், எடுத்து எடுத்து கோப்பாங்க. அந்த மாதிரி மாத்துனதுனால 7 பாக்ஸ் மிச்சமா போச்சான் அவருக்கு. அதான் 7 பாக்ஸ் மிச்சமா போச்சான். அதனால நான் செஞ்சேன்றதுதான் அவர் சொல்றதுக்கான. ஏன்னா அவர் அப்படிதான் சிந்திப்பார். அது நீ எதனா செஞ்சுட்டு போனா அப்படி எதை பத்தியும் கவலைப்படாம செஞ்சதுனாலதான் இன்னைக்கு அது இன்னைக்கு கணினிக்கு ஏற்றதாக அந்த அது இருக்கிறது, ஏற்றுக்கொண்ட அப்படி இருந்தது. பெண் பிள்ளைகள் பெரும் எந்திரங்கள் போல அன்னைக்கு நடத்திட்டு இருந்தாங்க. ஒருத்தர் இன்னைக்கு கூட பட்டிமன்றம் சொல்லுவாங்க, எங்க அம்மாலாம் 10 புள்ள பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அறிவு என்ன இருக்கா இவங்களுக்கு, 10 புள்ள பெற்றுக்கிட்டா அந்த அம்மா உடம்பு என்ன ஆகும்? அதாவது பெண்கள் பிள்ளை பெறும் எந்திரம் அப்படின்னு நினைச்சிட்டானுங்க. periyar மட்டும்தான் பெரிய பெண்களை உயிராக நினைத்தார், சக மனுஷியாக நினைத்தார். வேற எவனுக்கு அந்த எண்ணமே. அது ஒரு போக பொருள், அது வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஒரு பொருளை தான் வச்சுட்டு இருந்தாங்க. சந்தானம் படத்தெல்லாம் ரொம்ப கேவலமா பெண்களை சித்தரிப்பாங்க. எப்படிதான் அன்னைக்கு நம்ம அதெல்லாம் அனுபவிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தா கூட நமக்கு அவ்வளவு கேவலமா இருக்கும். என்ன ஓட்டவாய் நாராயணார் வெலப்போ தக்காளி எல்லாம் விற்கிற போல இது அப்படின்ட்டு எவ்வளவு பெரிய மோசமான வார்த்தைகள் இதெல்லாம். இதெல்லாம் எப்படி நம்ம இப்ப பார்த்தா கூட நமக்கு கொதிக்குது, இப்படி இருந்தது. அதே மாதிரி மாக்காயக்கா தோழர் திலீபன் ஒருத்தர் வந்து குட்டி பாட்டி ஐட்டம் கேஸு ஃபிகரு வாழா வெட்டி தேவதை சக மனுஷியும் சக சொற்களும்ன்ற தலைப்பில் இந்த கவிதை எழுதியிருப்பார். என்னுடைய சக மனுஷி சமூகத்துல அவளுக்கு இந்த சமூகம் வைத்த பெயர் குட்டி, party, item, case, figure, colour, வாழாவெட்டி, தேவதை. ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பேர்களை வைத்திருக்கிற இந்த கேவலமான சமூகம் இன்னைக்கே இப்படி இருக்குதுன்னா அன்னைக்கு அவர்கள் பெண்கள் மீதான எந்த மாதிரியான வன்முறை அதெல்லாம் ரொம்ப இயல்பா இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கேள்வியே கேட்க முடியாது. அடிச்சு தரத்தினா கூட அவன் கேள்வி கேட்க முடியாது. அப்படி இருந்த சூழ்நிலை தான் பெண்களுக்காக பேச முன் வருகிறார். 1929 செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மகாநாட்டில் வந்து அவர் பெண்களுக்காக பேசும்போது அவர் சொல்றார் ஒரு இடத்துல, நாங்க பேசுறோம், பெண்கள் கூட எங்களை ஆதரிக்கல, ஆண்கள் ஆதரிச்சாங்க. ஏன்னா பெண்கள் தான் பெண்களுக்காக பேசும்போது பெண்களை ஆதரிக்க மாட்டாங்க, அவங்க கோயில் புனஸ்காரம் அப்படிதான் போயிட்டு இருந்தாங்க. மத சம்பிரதாயமோ கடவுள் சம்பிரதாயமோ புராண சம்பிரதாயமோ எதுவாக இருந்தாலும் பெண் விடுதலைக்கு தடையாக வந்தால் அதை தூக்கி போட்டு உடை அப்படின்னு periyar சொல்றாரு. இப்படிப்பட்ட எழுத்துக்கள் குடிஅரசு பத்திரிகை வந்து அன்றைக்கு அந்த அந்த நாட்களை அலற வைத்தது. அது இன்னைக்கு கூட அவ்வளவு பிரச்சனைகள் என்று நம்ம கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு periyar தான் படித்த பண்டிதர்கள் பத்திரிகை நடத்தவில்லை, மாறாக பாமர மக்களுக்கு பத்திரிகை நடத்துறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருடைய புனைப்பெயர்கள் பாருங்க, எவன் எழுதினால் என்ன, யார் கூறினால் என்ன, புழுகு மூட்டை, ஊர் சுத்தி, குரு லூஸ், தேச துரோகி, நேரில் கண்டவன் என்ற புனை பெயர்களே சொல்லும் அவர் யாருக்காக எழுதினார் என்று. 29/10/1933 அன்று இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் ஒரு தலையங்க எழுதுறார். 33ல இந்த ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் தலையங்க எழுதுறாரு. திராவிட கழகம் கூட ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க, நீதிமன்றங்கள் periyar புத்தகத்துல இந்த தலையங்கம் குறித்து அந்த வழக்கு நடந்த விஷயங்கள் குறித்துலாம் ரொம்ப விரிவா அதை எழுதி போட்டிருப்பாங்க. அதில் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அவர் மறுக்கவே இல்லை. பிரசிக்கு வாசி தான் வக்கீல் வந்து வாதாடுறாரு. அப்ப சொல்றாரு periyar, எல்லாத்தையும் ரசிச்சு கேட்டுட்டே இருக்கு. ஆமாங்க நான் தான் எழுதுனேன், ஆமா இப்படிதான் எழுதுனேன் அப்படி சொல்லிட்டே இருக்கிறாரு அவரு. சீக்கிரமா நீங்கள் திருப்தி அடையும்படி என்னை தண்டிங்கன்னா சொல்லல அவர். அவ்வளவு தூரமா அதை சிறைக்கு இப்ப தயாரா இருந்தார். ஏன்னா காலில் கொப்பளம் கத்திச்சு, நீர் கோத்துக்கிச்சு, ரெஸ்ட் எடுக்க முடியல, இன்னும் 10 வருஷம் இருக்கணும், 2 வருஷம் இருக்கணும் தெரியாது, ரெஸ்ட் வேணும்ன்ற எண்ணத்துல periyar இருந்தாரு. சிறைவாசம் கிடைச்சா மகிழ்ச்சின்னு தான் நினைச்சிட்டு இருந்தார் அவரு. அதனால 124 நம்ம தோழர் யாருன்னா 124 சிறை போனாக்கா மகிழ்ச்சி அடைஞ்சுங்க. ஏன்னா periyar அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தார். இன்றைக்கும் 124 இருக்கின்றது, தேசிய பாதுகாப்பு சட்டம் இன்றைக்கும் இருக்கின்றது. அதெல்லாம் periyar தடை செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டார். இந்தியாவில் இன்றைய அரசாங்கமானது ஆட்சி முறை எவ்வளவு தூரம், அது நான் தலையங்கத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு மட்டும் கொடுத்துறேன். இந்தியாவில் இன்றைய அரசாங்கமானது ஆட்சி முறையில் எவ்வளவு தூரம் பாமர மக்களுக்கு விரோதமாகவும் பணக்காரர்களுக்கு அனுகூலமாகவும் இருக்கின்றது என்கின்ற விஷயம் ஒருபுறம் இருந்தாலும், நிர்வாக முறையானது ஏழை குடி மக்களுக்கு மிகவும் கொடுமை விளைவிக்கக்கூடியதாக இருந்து வருகிறது. அரசியல் நிர்வாகத்திற்கென்று குடிமக்கள் இருந்து வசூலிக்கப்படும் வரி தொகையானது 100 ரூபாய்னாக்கா 75 பாகம் அக்கிரமமான வழிகளிலேயே வரியாக செல்வந்தர்களுக்கு போய் சேருது. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, ஜிஎஸ்டி இவ்வளவு எடுத்துட்டாங்க, இதெல்லாம் வந்து அம்பானிக்கு அதானிக்கு போது சொல்லிட்டு பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே அந்த பிரச்சனை இருந்தது. periyar அதை கண்டித்தான் எழுதினார், அதற்காகத்தான் அவர் சிறைக்கு போனார். ஆனா குடிஅரசு வந்து 33 நின்றுடுச்சு. அதுக்காக வந்து அப்படியே தளர்ச்சி அடைஞ்சில்ல, உடனே பகுத்தறிவு வருது, உடனே புரட்சி வருது. குடியரசு ஒடுக்கப்படுமானால் புரட்சி வருவதை தவிர்க்க முடியாதுன்னு சொல்வாடையோட புரட்சியை வெளியிடுறாரு. ஆக மொத்தம் நான் வலசாவல் தோழர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்ன நான் கேட்ட கேள்வி என்னன்னா, தோழா குடிஅரசு வந்து நின்றுச்சு, அப்போ அந்த புரட்சியும் பகுத்தறிவும் ஆமா தொடர்ந்து நடந்தது. அதாவது என்னை நீங்கள் தடை செய்தால் நான் இடத்தை மாற்றுவேன், பேரை மாற்றுவேன், ஒருபோதும் பத்திரிகை நடத்துவதை நிறுத்த மாட்டேன்னு periyar சொன்னாரு. பேரை மாத்திக்கிறாரு, ஊரை மாத்திக்கிறாரு, ஆனா பத்திரிகை நடத்துறதை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு அவரு. அதனாலதான் குடிஅரசு பத்திரிகை வந்து நின்றுட்டாலும் புரட்சியாகவும் பகுத்தறிவாகவும் 1928 ரேஷனலிஸ்டாக. ஏன்னா அன்னைக்கு இருந்த ஆங்கில அதிகாரிகளை வந்து ஆங்கிலம் தெரிந்தவர்கள், நம்ம என்ன எழுதுறோம் எதற்காக பேசுறோம் ஆங்கிலம் தெரிந்த அதிகாரிகளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அவர் ரேஷனலிஸ்ட் பத்திரிகையும் ஆங்கில பத்திரிகை நடத்தினாரு. அதுக்கப்புறமா அவரே அதுக்கு தலைவராகவும் ஆசிரியராக இருந்த நடத்திட்டு எது சொல்றேன்னா, எதையாவது சொல்லி இந்த மக்களுக்கு ஏதாவது இந்த மக்களை முன்னேற்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தன் எழுத்துக்கள் வழி அவர் வந்து செஞ்சிட்டு இருந்தாரு. அன்னைக்கு அந்த குடிஅரசு எதிர வந்து பறிமுதல் செய்யறாங்கல்ல, அன்னைக்கு 2000 ரூபாய் மதிப்பு. அன்னைக்கு ஒரு சவரம் வந்து 20 ரூபாய், 20 ரூபாய் ஒரு சவரன்னா 2000 ரூபாய் எவ்வளவு பெரிய பணம்னு நீங்க நினைச்சு பாருங்க. periyar வந்து ஒரு பேர் வைக்கினா கூட 10 ரூபாய் 10 காசு வாங்கினா பேர் வைப்பாரு, சும்மா எதுவும் செய்ய மாட்டாரு. நஷ்டத்துக்கு அவர் எதுவுமே பண்ண மாட்டாரு. அவர் நஷ்டத்துக்கு நடத்தியது என்றால் அந்த பத்திரிகையை மட்டும்தான் நஷ்டத்துக்கு நடத்தினார் அவர், வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் நானே அச்சு கோர்த்து, நானே எழுதி, நானே புதுப்பார்த்து, எவனும் படிக்கலாம் நானே படிச்சுப்பேன்னு சொல்லிட்டு இதழியல் துறைக்கு வந்தவர் periyar. அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அதுக்கு நஷ்டத்துக்கு நடத்தினார் periyar. இப்படி உண்மையில் குடியரசுக்கு எந்த பிராமண சொல்ற இன்னொரு இடத்துல சொல்றாரு, நம்ம திருப்பி திருப்பி பிராமண தோஷியாக நம்ம பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் பார்க்கிறோம். periyar ஒரு இடத்துல சொல்றாரு, குடியரசுக்கு எந்த பிராமணத்துல குரோதமும் வெறுப்பும் கிடையாதுப்பா, ஆனால் பிராமணன் உயர்ந்தவன், மற்றவர்கள் தீண்டத்தகாதவர்கள், தெருவில் நடக்கக்கூடாதவர்கள் என்பன போன்ற இழிவாக மிருக உரிமைக்கு பாத்திரம் இல்லாதவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் என்னிடத்திலிருந்தும் தங்கள் வகுப்பாரத்தின் முன்னிலையிலும் இருக்க வேண்டும், தோழமையுடன் தோழமையை மேன்மையுடன் பிழைக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்றேன். மற்றவர்கள் என்றன்னைக்கும் தங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் நீ சொன்னீங்கன்னாக்கா உனக்கு நான் விரோதமாக தான் இருக்க முடியும், மற்றபடி உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை, வாய்க்க தகராறா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. சூழ்ச்சி மற்றபடி பிராமணர்களிடத்தில் எந்த வெறுப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடிஅரசு வாயிலா periyar மானுடம் பேசி நிற்கின்றார். ஆம், யாரும் செய்ய முடியாதவைகளை செய்தார். யாரும் பார்க்கக்கூடாததை, பேசக்கூடாததை, எழுதக்கூடாததை எல்லாம் சரி என்று பல நூறாண்டுகளாக ஒத்துக்கொள்ளப்பட்டதோ அவை அனைத்தையும் கேள்வி கேட்டார், அனைத்தையும் கேள்விக்கு உட்படுத்தினார். அந்த கேள்வி எதற்கும் கட்டுப்படாத ஒரு கூட்டத்தை அசைத்து பார்த்தது. ஆனால் அதற்காக periyar கடந்து வந்த பாதையும் கொடுத்த விலையும் கொடுமையானது, வலி மிகுந்தது. மக்கள் வலியிருந்து தன் வலி பொறுத்தார். periyar வாழ்க.